வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi TherinjikalamVanga. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பெஸ்ட் இம்யூன் பூஸ்டர். ஆமாங்க, இந்த விட்டமின் சி ஃப்ரூட் வச்சு வீட்டிலேயே ஆரோக்கியமான முறையில் நெல்லிக்காய் லேகியம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1/4 கிலோ நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிடுவோம். ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீம் குக் பண்ண போகிறோம். Just 5 minutes, not more than 5 minutes. 5 minutes மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து இறக்கி வச்சிடலாம். கம்ப்ளீட்டாக ஆறட்டும். கம்ப்ளீட்டாக ஆறின அப்புறம் இந்த பல்ப் மட்டும் எடுத்துவிடுவோம். உள்ளே இருக்கிற சீடை ரிமூவ் பண்ணணும். நம்ம இந்த 5 மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணுறதுனால இது பாருங்கள் ரொம்ப வெந்திருக்காது. கையில் தொட்டால் மசியாது. அட் the same time ஹார்டாகவும் இருக்காது. ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி வேக வச்சுட்டு நம்ம இந்த கொட்டையை நீக்கிடுவோம். எடுத்து வச்சுட்டு இது கூட இன்னொரு இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ண போகிறோம். அது ஒன்றும் இல்லை, நம்ம எப்போதும் சமையலுக்கு யூஸ் பண்ணுற இஞ்சி. இஞ்சி வந்து ஒரு 25 கிராம்ஸ் இருக்கும். 250 கிராமுக்கு 25 கிராம்ஸ் போதும். தோல் சீவிட்டு இதை நல்லா துருவிடுவோம். இஞ்சி வந்து கண்டிப்பாக ரிச் இன் ஃபைபர், நம்மளுக்கு வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது, இம்யூன் பூஸ்டர் எல்லாமே தான். இதே ஃபார்ம்லேயே நம்ம இதையும் துருவிடுவோம். இந்த நம்ம வந்து ஸ்டீம் குக் பண்ணியிருக்கிற நெல்லிக்காவை பற்றி சொல்லணும்னா highly nutritious, low in calories and fat, fibre rich, rich in vitamins, minerals and antioxidants. நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து துருவி எடுக்கும் பொழுது ஒரே மாதிரி இருக்கும். கையால் மசிச்சோன்னா கண்டிப்பாக அது ஸ்ட்ரெயின் தான். மிக்சியில் போட்டோன்னா ஓவராக வந்து மசிஞ்சிடும். அப்படி இருக்கக்கூடாது, இது கரெக்டாக இருக்கும். 250 கிராம் வெல்லம், ஆர்கானிக் வெல்லம் எடுத்து வைக்கிறேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டுப்போம். ஒரு கடாய், நல்ல அடிகனமான கடாயில் இதில் வந்து நம்ம துருவி வச்சுருக்கிற இஞ்சியை முதல்ல வதக்கிப்போம். Not even a minute, ஒரு 30 செகண்ட்ஸ் நீங்கள் வதக்கினா போதும். மீடியம் ஃப்ளேமில், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இது கூடயே நம்ம துருவி வச்சுருக்கிற நெல்லிக்காவையும் சேர்த்துடுவோம். நெல்லிக்காவை இந்த மாதிரி துருவி சேர்க்கும்பொழுது ஒரே மாதிரி இருக்கும், சாப்பிடும்போதும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி வேக வைக்கும்பொழுது ஸ்டீம் குக் பண்ணும்போது 5 நிமிஷத்துக்கு மேலே பண்ணக்கூடாது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே பண்ணும்பொழுது நம்மளுக்கு வந்து அந்த நியூட்ரிஷன் கெடாமல் ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு வந்து இந்த லேகியம் கிடைக்கும். இப்போது ஒரு நிமிஷம் வதக்கின பிறகு நம்ம வெல்லத்தை சேர்த்துடுவோம். வெல்லத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணினதும் இலக ஆரம்பிக்கும். இலகினோம்னா அது தண்ணி விட்டுக்கும். That will release water. அப்போது கொஞ்சம் வெயிட் பண்ணணும். கொஞ்சம் கலந்து கலந்து விடுங்க. ஒரு 10 நிமிஷத்தில் அந்த வாட்டர்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு பாகு பதத்துக்கு இந்த நெல்லிக்காயோடு சேர்ந்து நல்லா ஹல்வா மாதிரி ஆகிடும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
ஸோ இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் டன். இது கூட நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்கும்பொழுது, நெய்யும் சேர்த்து பண்ணும்பொழுது நம்மளுக்கு வந்து உடம்புக்கு இன்னும் நல்லது, சாப்பிடும்பொழுதும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பாருங்கள் எப்படி ஹல்வா பதத்துக்கு வந்திருக்கு. இதில் வந்து அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். பாருங்கள், இப்போது அதில் வந்து கடாயில் ஒட்டாமல் வரும். போட்டிருக்கிற ஒரு ஸ்பூன் நெய் கூட தனியாக பிரிஞ்சு வரும். இதை நம்ம கரண்டிலேருந்து போட்டோன்னாக்கா மெதுவாக தான் விழும். ஹல்வா இல்லையா, நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இது வந்து லேகியம்னு சொல்லிக்கலாம், ஹல்வான்னு சொல்லிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இஞ்சி கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம் நம்ம. இது கூட நம்ம வெள்ளரி விதை நான் சேர்க்குறேன். இது கூட நீங்கள் வந்து மெலன் சீட்ஸும் சேர்க்கலாம். இந்த மாதிரி சீட்ஸுக்குள்ளேயும் வந்து நிறைய வந்து நியூட்ரிஷியஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிவிட்டு நல்லா ஆறின பிறகு ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் டெய்லி ஏதாவது ஒரு வேளை சாப்பிடுங்க. காலையில் சாப்பிடுங்க. காலையில் மறந்துட்டிங்கன்னா அட்லீஸ்ட் மத்தியானம் சாப்பிடுங்க, ஈவினிங் சாப்பிடுங்க. இந்த மாதிரி டெய்லி சாப்பிட்டுட்டே வரும்பொழுது நம்மளுக்கு தேவையான நம்மளுக்கு அந்த ஹீமோகுளோபின் லெவல் அண்ட் பிளட்டில் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உணவே மருந்து, healthy is wealth, stay healthy viewers. Thanks for
Thanks for watching.